அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Natraj Institute of T N P S C Chennai மற்றும் Tenkasi கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னா, இந்திய மொழிகளில் வந்து திருக்குறள் மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாள் நடைபெற உள்ள தேசிய பயிலரங்கம் சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் நடைபெற்றுட்டு இருக்கு. இதில் வந்து நமக்கு வந்திருக்க தகவல் என்னென்னா, செம்மொழி நிறுவனத்தில் மொழிபெயர்ப்பு திட்டத்தின் கீழ் இந்தியாவின் இருபத்தி ஐந்து மொழிகளில் வந்து திருக்குறள் மொழி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்றத பயிலரங்கம் குறித்து நமக்கு தகவல் வழங்கியிருக்கிறது இயக்குனர் திரு ரா சந்திரசேகரன் சொல்லியிருக்காப்புல. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி எஸ் தமிழ்வாணன் நீக்க நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து அடுத்த மூணு ஆண்டுகளுக்கு வந்து தலைவராக செயல்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி பி ஆர் சிவகுமார் அப்படிங்கிறவர் செயல்பட்டு வந்தார். இப்போது எஸ் தமிழ்வாணன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருந்து இப்போது அவரை நியமிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா, தூய தமிழ் பற்றாளர் விருது முறையில் மாற்றம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தமிழறிஞர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. செந்தமிழ் திருத்தேர் தூய தமிழ் மாணவர் இயக்கம் சார்பாக சென்னை வில்லிவாக்கத்தில் வாழும் போதே வாழ்த்துவோம் அப்படின்று பாவலர் காரைமைந்தன் அப்படின்றவர் சிறப்பிக்கப்பட்டிருக்காரு. சரிங்களா? அவங்களுடைய கோரிக்கை என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதாவது தூய தமிழ் பற்றாளர் விருது அப்படின்ற விருதை வந்து அரசு வழங்கிட்டு இருக்கு. தமிழ் மொழியை பிழையில்லாமல் நடைமுறை வாழ்க்கையிலும் தூய தமிழிலேயே பேசும் தனித்தமிழ் பற்றாளர்களுக்கு மாவட்டத்துக்கு ஒருவர் என்ற வகையில் தூய தமிழ் பற்றாளர் விருது தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. இதில் இணைய வழியில் மட்டுமே நேர்காணல் விருது நேர்காணல் செஞ்சு விருது விருதாளர்களை தேர்வு செய்வதால் போலியான பற்றுள்ளவர்களும் விருதாளர்களாக தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்று ஒரு குற்றம் வர்றதுனால மாற்றம் தேவை அப்படின்னு வலியுறுத்துறாங்க. மலேசிய துணை தூதரகம் மற்றும் சென்னை லாவோன் இன்டர்நேஷ்னல் சார்பில் ரெண்டா அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழாவது மலேசிய தேசிய தினம் மற்றும் அறுபத்தி ஓராவது மலேசிய தின கொண்டாட்டம் சென்னையில் உள்ள தனியார் ஹோட்டலில் தொடங்கியிருக்கு. சரிங்களா? மலேசிய தேசிய தினம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம், அதாவது காவிரி ஆற்றில் கிடைக்கப்பெறும் உபரிநீரை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள வறண்ட ஏரிகளில் நிரப்புவதற்கான திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு விவசாயிகளிடம் கோரிக்கையும் சமீபத்தில் முதல்வர் அவர்கள் வந்து இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் வந்து கூறியிருப்பார். அதில் அதன்படி இன்றைக்கி தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறு குறித்து நீர்வளத்துறை ஆராய்ச்சி செஞ்சு செய்து வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் நாம் என்ன பார்க்கணுன்னா, தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் அப்படின்னா என்னன்றது பார்த்துக்கணும்.
தமிழகத்தில் மகப்பேறு இறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கிறதா அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். அதாவது தஞ்சாவூரில் வியாழக்கிழமை தொடங்கிய சர்வதேச பொது சுகாதார மாநாட்டில் ஆய்வுக் கட்டுரைகள் அடங்கிய குறுந்தகை குறுந்தகடை வெளியிட்டு மருத்துவம் மற்றும் ந- மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியிருக்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, மகப்பேறு இறப்பு விகிதம் இந்திய அளவில் வந்து ஒரு லட்சம் பேருக்கு எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நிலையில் இருக்குது. ஆனால் தமிழகத்தில் கடந்த ஆண்டு ஐம்பத்தஞ்சாக குறைஞ்சிருக்கு. அடுத்த ஓராண்டுக்குள்ளே ஐம்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தாறாக குறைஞ்சிருக்கு. இந்த நிகழாண்டில் மட்டும் ஒரு ஆண்டில் ஒம்போதாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அளவில் மகத்தான ஒரு பெரிய சாதனையாக தமிழக அரசு பண்ணியிருக்கு அப்படின்றத அமைச்சர் கூறியிருக்கிறார். அதாவது இயற்கையான கருணை ம மரணத்துக்கு உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பச்சை கொடி காட்டிவிட்டதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு தலைப்பில் ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது இது நடுப்பக்க கட்டுரையில் மிக முக்கியமான கட்டுரை இன்றைக்கு. இதில் என்னென்னா என்ன சொல்கிறாங்கன்னா, யூத்தனேசியா, அதாவது கருணை கொலை. இது ஆங்கில வார்த்தையோட ஆங்கில வார்த்தை என்னன்னு பார்த்தோம், ஆங்கில வார்த்தைக்கு யூத்தனேசியான்ற ஆங்கில வார்த்தைக்கு வந்து கருணை மரண மரணம்ங்கிறது தான் அர்த்தம்னு சொல்கிறாங்க. ஆனால் சுகமரணம் அப்படிங்கிறது உண்மையான அர்த்தம் போல். சரிங்களா? இதை இப்போது எதனால் இந்த நியூஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, மத்திய சுகாதார அமைச்சகம் இயற்கையான கருணை மரணம் தொடர்பாக ஒரு வரைவு மசோதா வந்து இப்போ வெளியிட்டிருக்கு. அக்டோபர் இருபதுக்குள்ளே மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதியலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மருத்துவ ரீதியால் வந்து எல்லா வழிமுறைகளும் தோல்வி அடைஞ்ச நிலையில் உள்ள நோயாளி வந்து துயரத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் சிகிச்சையை நிறுத்தி அவங்கள வந்து வாழ்க்கையிலேருந்து விடுவிப்பது வந்து ரொம்ப கடினமான செயல். அதோடு மட்டும் இல்லை, எப்போ சிகிச்சை நிறுத்துறது, எப்போ வந்து மருத்துவ உபகரணம் வந்து சுவாச நிகழ்வை துண்டிப்பது அப்படிங்கிறது மருத்துவர்கள் முடிவு சேர்ந்து உறவினர்கள்ட்ட சொல்லுவாங்க. இறுதி முடிவை நோயாளியும் உறவினரும் தான் எடுப்பாங்க அப்படின்றது ஏற்கனவே இருக்க கருணை மரணம் குறித்த சட்டத்தில் கூறப்படுது. இப்போது யூத்தனேசியா அப்படின்ற இந்த கருணை கொலை, அதாவது கருணை மரணம் அப்படின்னு சொல்லப்படுற இது வந்து யூத்தனேசியா வந்து ரெண்டு வகைப்படுன்னு சொல்கிறாங்க. ஒன்று, விஷ ஊசி செலுத்தி அல்லது வேறு வழிகளிலோ ஒரு நோயாளி வேதனையிலிருந்து விடுவிப்பதை ஆக்டிவ் யூத்தனேசியா அப்படின்னும், அல்லது செயற்கை கருணை மரணம் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் இன்னொரு முறை என்னென்னா, அவருக்கு கொடுக்கப்படுற சிகிச்சைகள்லாம் நிறுத்திட்டு அவரை நோயிலிருந்து ஒரு விடுதலை அளிப்பது வந்து பாசிவ் யூத்தனேசியா அல்லது இயற்கை கருணை மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த பத்தாண்டுகளாக மூளையிலிருந்து அனைத்து உறுப்புகளும் முழுமையாக செயலிழந்த நோயாளியின் வயதான பெற்றோர் செயற்கை கருணை மரணம் கோரி நீதிமன்றம் நாடிய போது அவர்களது கோரிக்கை சமூகத்தில் நிராகரிக்கப்பட்டது தான் வந்து இந்த இப்போ இருக்க மசோதாவுக்கு வழிவகுத்திருக்குன்னு சொல்லலாம். தில்லி உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றம் நோயாளியின் செயற்கை சுவாசம், செயற்கை உணவு வழங்கல் உள்ளிட்டவற்றை உதவி இல்லாமல் இருப்பதால் அவற்றை செயற்கை கருணை மரணம் அப்படிங்கிறதையே மறுத்து விட்டாங்களாம். அதாவது என்னென்னா, உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் நோயாளியோட செயற்கை சுவாசம், செயற்கை உணவு வழங்கல் இந்த ரெண்டு விஷயமே இல்லாமல் இயங்கிட்டு இருப்பதால் கருணை மரணம் வந்து மறுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மசோதாவில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, ரத்த நாளங்களில் ஊசி மூலம் புரதச்சத்து மூலம் புரதச்சத்துக்கள் செலுத்தப்படுவது கூட ஒரு இந்த செயற்கை சுவாசம், குழாய் மூலம் உணவு வழங்குதல், இதெல்லாமே கூட ஒரு ரெண்டுமே சமமான ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து ஒரு கடினமான விஷயந்தான், சரிங்களா? அதனால் வந்து நோயாளியோட நெருங்கிய உறவினர்களோட கலந்தாலோசித்து மருத்துவ குழு முடிவெடுத்து நீதிமன்றத்தில் அறிவித்தால் போதும் அப்படின்றத சொல்கிறது தான் இந்த மசோதா சொல்லுது, சரிங்களா? இதே போல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு விரும்பினா தனக்கு தேவையில்லா செயற்கை முறைகள் மூலம் உயிர் நீட்டிப்பு வந்து தர தேவையில்லை அப்படின்னு உயிர் எழுதி வச்சுட்டு கூட நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதுபோல் பல நாடுகளில் வந்து செயற்கை மரணம் அனுமதிக்கப்படுது. எதுன்னு பார்த்தோன்னா பெல்ஜியம், நெதர்லாந்து போன்ற நாடுகளில் வந்து முற்போக்க முற்போக்கான யூத்தனேசியா சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கு. அதே போல் நம்ம கத்தோலிக்க திருச்சபை யூத்தனேசியா சட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. கடல் தந்த கடவுள் தந்த உயிரை பறிக்கும் உரிமை அந்த உயிர்க்கே கூட இல்லை அப்படிங்கிறது அவர்களோட வாதம். இந்தியாவில் வந்து வடக்கிலிருந்து உயிர் நீப்பது, உண்ணாநோன்பு மூலம் மரணத்தை தழுவுவதும் போன்றதெல்லாம் வழக்கமாக இருந்தது, நம்ம தமிழில் படிச்சிருப்போம், சரிங்களா? அடுத்து ஒரு லட்சம் கோடி வேளாண் திட்டத்துக்கு ஒப்புதல். இதில் என்னென்னா, மத்திய அரசு நிலையான விவசாயத்தை ஊக்குவிக்கும் பிரதமரின் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் பிஎம் ஆர்கேவிஒய் அப்படின்ற உணவு திட்டத்துக்கு உணவு பாதுகாப்பில் தன்னிறைவு அடையிறதுக்காக கிருஷோன் கிருஷோநதி திட்டம் அப்படின்னு, அதாவது கேஒய் அப்படிங்கிற ஆகிய ரெண்டு திட்டத்துக்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேசிய சமையல் எண்ணெய் வித்துக்கள் வந்து இயக்கத்தை அடுத்த ஏழு ஆண்டுகளில் வந்து செயல்படுத்துகிறதா வந்து அமைச்சரவை ஒப்பு ஒப்புக்கொண்டிருக்கு. இதில் என்னென்னா, விவசாயிகளோட வருமானத்தை அதிகரிக்கும் அதிகரிக்கிறதும் அந்நிய செலாவணியை சேமிப்பதும் இந்த உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதும் இந்த திட்டத்தோட நோக்கம். இதை இது மட்டும் இல்லாமல் தரமான வித்துக்கள் சரியான நேரத்தில் மாநிலங்களுக்கு கிடைப்பதற்கு வந்து ஒரு வலைத்தளம் சதி எஸ்ஏடிஹெச்ஐ அப்படின்ற வலைத்தளம் அறிமுகப்படுத்தப்படணும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மராத்தி, வங்கம் உள்ளிட்ட ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதாவது இலக்கிய தொன்மை மற்றும் வரலாற்று பதிவுகள் உள்ளிட்ட உயர் தகுதிகளின் கீழ் கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் முதலாவதாக தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதை தொடர்ந்து சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா ஆகிய மொழிகளுக்கு வந்து இந்த சிறப்பு பெருமை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது ஐந்து மொழிகளுக்கு மகாராஷ்டிரம், மராத்தி, பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய மார மத்திய பிரதேசம் இந்த பகுதியில் இருக்க பாலி மற்றும் பிராகிருதம், மேற்கு வங்கத்தில் இருக்க வங்க மொழி, அஸ்ஸாமில் உள்ள அஸ்ஸாமி ஆகிய மொழிகளுக்கு ஆகிய மாநிலங்களில் பேசப்படுகிற பிரதானமான மொழிகளுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு.
அதாவது சாதிய பாகுபாட்டை ஊக்குவிக்கும் சிறை விதிகளுக்கு தடை. அதாவது இந்த செய்தியில் என்ன பார்க்குறோன்னா, சாதியின் அடிப்படையில் வந்து சிறை கைதிகளை வேலைகளை பிரித்து கொடுப்பதாக வந்து ஒரு விஷயம் இருக்கிறது தெரிய வருது. இதில் அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ளே இந்த விஷயத்தை வந்து திருத்துறதுக்கு மாநிலங்களுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆர்டிகல் பதினஞ்சு அரசியலமைப்பு சட்டத்தோட சரத்து பதினஞ்சில் இருக்க மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் பாகுபாட்டை தடை செய்யும் அரசமைப்பு சட்டத்தை இது மீறுது. அது மட்டும் இல்லாமல் அரசமைப்பு சட்டம் பதினாலாவது பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ள சமத்துவத்திற்கான உரிமையை கொண்டு வரணும் அப்படின்றத வலியுறுத்துகிறாங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்க யூஎஸ்சிஐஆர்எஃப், அதாவது சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க அரசின் ஆணையம் வந்து இந்தியாவில் வந்து மத சிறுபான்மையினருக்கு எதிரான அடக்குமுறை அதிகரித்து வருவதாகவும் மத சுதந்திரம் மோசமான நிலையில் இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க அரசு வந்து அரசோட இந்த அறிக்கை வந்து பாரபட்சமும் தீய நோக்கமும் கொண்டதுன்னு சொல்லிட்டு இந்திய அரசு வந்து அதை நிராகரிப்பு செஞ்சு. அடுத்ததாக ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வாக்குப்பதிவு முடிஞ்சுது. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து மூன்று கட்டங்களாக நடைபெற்ற தேர்தலில் வந்து அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தெட்டு சதவீத வாக்குப்பதிவு பதிவாயிருக்கு. தொண்ணூறு தொகுதிகளுக்கு மூன்று கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு. அதில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் மொத்த வாக்காளர்கள் சுமார் எண்பத்தெட்டு லட்சம் பேர் இருந்திருக்காங்க. அதில் அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தெட்டு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேசிய ஆணையம் தேர்தல் ஆணையம் வந்து தேசிய தேர்தல் ஆணையம் வந்து வியாழக்கிழமை தெரிவிச்சிருக்காங்க. இதில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு இரு யூனியன் பிரதேசங்களாக ஜம்மு காஷ்மீரும் லடாக்கும் பிரிக்கப்பட்டு நடைபெற்ற முதல் பேரவைத் தேர்தல் அப்படிங்கிறதுனால இதை நம்ம எதிர்நோக்க வேண்டியது இருக்குது. மனிதகுலத்தின் மாபெரும் சக்தி அகிம்சை அப்படின்னு மகாத்மா காந்தியின் கருத்தை ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்ரேஸ் அப்படின்றவர் நினைவு கூர்ந்திருக்காரு. அதாவது மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தாவது பிறந்த நாளையொட்டி நூற்றி ஐம்பத்தைந்தாவது பிறந்த நாளையொட்டி ஐநா சார்பில் அக்டோபர் ரெண்டாம் தேதி சர்வதேச அகிம்சை தினமாக கொண்டாடப்பட்டது. செய்தி. நாளைய நடப்பு நிகழ்வுகளை சந்திருக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நட்ராஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிஎன்பிஎஸ்சி.